இந்த தமிழர்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகுகின்றது என்று கூறுகின்ற தமிழ் அரசியல்வாதிகளிடம் தமிழர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு அல்லது பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதாவது நடவடிக்கை இருக்கா தோழர்கள்? இல்லை. அதான் அன்று தோழர் சொல்றார், கூடிய சீக்கிரமே யாழ் மாவட்டத்தில் வேகமான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கும். நமக்கு இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபைகளில் கிடைக்கின்ற வேலைகளை சரிவர செய்ய வேண்டும். சரிவர செய்கின்ற போது தோழர்களே, இங்க இருக்கின்ற பல தோழர்கள் நாளைக்கு எதிர்கட்சி தலைவர்களாகவும் வரப்போகிறார். ஒரு சில இடங்கள்ல ஆளும் கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கா. அது நாங்க நாளைக்கு அல்லது நாளைக்கு தோழர்களை சொல்றோம். என்னென்னு நாங்க இந்த இடத்துல சொல்றது இல்லை அப்படின்னு இருக்கும். சரியா? அப்ப கூடுதலான இடங்கள்ல நம்ம பிரதான சக்தி. சரியா? அப்ப அந்த சக்தியை நல்ல முறையில நாங்க பயன்படுத்துகின்ற பொறுத்தவர்களே, நாங்க நாளைக்கு இதை விட கூடுதலான பெரிய பாய்ச்சலை நோக்கி பாய முடியும்.